வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது ஒரு சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா, அங்காரகன் ஆட்சி பெறக்கூடிய நாட்கள். அங்காரகன் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த காலகட்டத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். அதே சமயத்துல இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, இதனால நான் நிறைய ஒரு பிரச்சனையை சந்திச்சு அடுத்து மாற்றங்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரே ஒரு லைக் பட்டனை மாத்திரம் நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க போதும். அது எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்குவிப்பா இருக்கும். நான் அடுத்தடுத்து உங்களுக்காக சொல்லக்கூடிய பலன்கள், அந்த கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய பலன்கள் நீங்க கொடுக்குற அந்த லைக்ஸ்ல தான் எனக்கு ரொம்ப ஊக்குவிப்பா இருக்கும். அதனால தயவு செய்து அந்த லைக் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க. இன்னைக்கு அந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாயின்றப்பட்ட அந்த அங்காரகன் மீன ராசியிலிருந்து ரிஷப மேஷ ராசிக்கு ஆட்சி பெற்று வராரு. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஆட்சி பெற்று வராரு. அதாவது ஆட்சி பெறக்கூடிய அந்த செவ்வாயின்றவர் வந்து இந்த காலகட்டம் மிக ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இது வந்து இந்த இந்த டயத்துல இந்த மாதத்துல பெறக்கூடிய அந்த ஆட்சியாகப்பட்டது ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரோதி வருடத்தின் அரசனே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் தான். அந்த அரசனே ஆட்சி பெறும்போது மிக பெரிய ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. நீங்க கவலையே படாதீங்க ரிஷபராசி அன்பர்களே. நிறைய ஒரு மன வருத்தத்துல இருக்கிறீங்க. அதே சமயத்துல எங்களுக்கு எதுவுமே நடக்கல மேடம், நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டா இருக்கு, ஆனா இது இனிமேல் அது நடக்குமா எங்களுக்கு அப்படின்னு நாங்க ஒரு கேள்விக்குறியாவே இருக்கிறோம். எங்களுடைய காலங்களும் போய்கிட்டே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கடன் பிரச்சனைகள், எங்களுடைய தொழில் பிரச்சனைகள், இது எதுவுமே எங்களுக்கு நிறைவேறாமலேயே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நீங்க ஒண்ணுமே கவலைப்படாதீங்க ரிஷபராசி அன்பர்களே. இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். அதாவது முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த செவ்வாய் பகவான் மிக பெரிய அளவுல உங்களுக்கு அந்த முயற்சியிலெல்லாம் வெற்றியை கொடுக்க போறார். இது நாள் வரைக்கும் வாய்ப்புகள் வந்திருக்கு, முயற்சி செய்திருக்கிறீங்க. ஆனா அந்த முயற்சியில உங்களுக்கு தோல்விதான் இருந்திருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா பண வரவுகள் இருந்திருக்கு, மிக அபரிமிதமான பண வரவுகள் இருந்திருக்கு. ஆனா அந்த பண வரவுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு காணாமல் போன ஆத்துல கரைச்சு விட்டா எப்படி போகுமோ, உப்பை உப்பை வந்து கடல்ல கரைச்சா எப்படி போகுமோ, தெரியாம போகுமோ, அந்த அந்த நிலைக்கு நீங்க உங்களுடைய பணமாகப்பட்டது எங்க போச்சுன்னே தெரியல. நீங்களும் தொழில் செய்யறீங்க, நிறைய வருமானம் ஈட்டுறீங்க. ஆனா அந்த வருமானமாகப்பட்டது இது நாள் வரைக்கும் ஒரு ஜீரோ பேலன்ஸ்லயே இருக்கே ஒழிய எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாத ஒரு நிலையாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆனதுல இருந்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதாவது பாவ கிரகம் செவ்வாயின்றது பாத்தீங்கன்னா பாவ கிரகம், அவர் மறைஞ்சாச்சு. இப்போ உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல மறைந்தாச்சு. அந்த மறைந்து அவர் மறைவு ஸ்தானத்தை தான் பார்க்கிறார். மூன்றாம் ப மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து உங்களுடைய களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த மாதிரியான மறைவு ஸ்தானத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் நிறைய அந்த வேலை செஞ்சிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல நீங்க வாங்கிட்டு இருந்த வருமானத்துல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவு பாத்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுறீங்க. சில ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீதி இருக்கிற அமௌண்ட்ல பாத்தீங்கன்னா உங்க நண்பர்களுக்காக செலவு செய்யறீங்க. நீங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய ஒரு பொதுவான குணமே பாத்தீங்கன்னா நண்பர்கள் கிட்ட ஒரு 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 வெள்ளேந்தியா பழகுவீங்க. நண்பர்கள் கஷ்டப்பட்டா இவர்களுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதே சமயத்துல உறவினர்களுக்கும் அப்படிதான். உறவினர்கள் யாராவது கஷ்டப்பட்டா இவர்களுடைய மனசே தாங்காது. அந்த அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சமூக நலன் கருதியும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு உதவி செய்யும் மனப்பான்மை அதிகமா இருக்கும். தானே கடன்பட்டு தான் இருக்கிறீங்க, ஆனாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வத இருக்கும்போது நம்ம கொடுக்க போறோம், இல்லாத போது நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைத்து நினைத்தே நீங்க உங்களுடைய வருமானத்துல பாதி அளவுக்கு உங்களுடைய உதவி உதவி செய்யும் மனப்பான்மைக்கு தள்ளி வச்சிடுறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி அந்த மாச சம்பளம் ஆனா பத்தும்? இந்த மாதிரியான ஒரு பண விரயங்கள் உங்களுக்கு கடந்த காலத்துல இருந்துகிட்டே இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு பணம் நிறைய வருது, ஆனா அந்த பணமாகப்பட்டது எங்க போகுதுன்னு எங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அந்த அளவிற்கு உங்களுடைய பண விரயங்கள் அதிகமாக இருக்கு. அதே சமயத்துல ஏமாற்றங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள்னா இந்த ரிஷப ராசி அன்பர்கள். அதுவும் இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு சில பேர் நிறைய கடன்கள் மூலமாக அவமானப்பட்டிருப்பீங்க. கடன் வாங்கியிருப்பீங்க, ஒரு சொல் சொல்லியிருப்பீங்க, நான் இந்த நான் மாத இறுதியில கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆனா அந்த மாத இறுதியில உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். சொன்ன வாக்கை காப்பாத்த முடியாம நீங்க தவிக்கிற தவிப்பு பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே உங்களுடைய கோபமும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு குழப்பங்களும் பாத்தீங்கன்னா உங்களாலேயே தாங்க முடியல. ஏண்டா இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எதுக்காக நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வெறுமையை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க நீங்க ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலானோர் பாத்தீங்கன்னா க குடும்பத்துல இருக்கிறவங்க கணவனா இருந்தீங்கன்னா மனைவி கூட இருக்க மாட்டீங்க, மனைவி இருந்தீங்கன்னா கணவன் கூட இருக்க மாட்டீங்க. அடுத்து குழந்தைகள் பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டி கிட்ட வளரக்கூடிய ஒரு நிலைமையில இருந்திருப்பாங்க. இப்படி குடும்பமே பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் ஆளாகி இருப்பீங்க கடந்த காலத்துல. இந்த செவ்வாயின்ற ஒரு அந்த பெயர்ச்சி ஆகும்போது இன்னொரு ஒரு நல்ல விஷயமும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்கள் கிடைக்க போகுது. ஒரு ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி உங்களுடைய ராசியிலே பாத்தீங்கன்னா சூரியன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நான்கு ராசி நான்கு கிரகங்களும் சேர்ந்து ஒரு பதினைந்து நாட்கள் இருக்கும்போது அந்த செவ்வாயும் அவருடைய பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அதிகமாக வரப்போகுது. தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல தொழில் செய்யலாம். வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வேலைக்கு போங்க. அதிகமா வருமானம் உள்ள ஒரு வேலையா வாய்ப்பை பயன்படுத்தி போங்க. இல்ல நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், வேலை கிடைக்கல, அதனால நான் வேலையை விட்டதுனால வேலை கிடைக்காம உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், இப்போ பாத்தீங்கன்னா நான் எனக்கு அதிகமான ஒரு வருமானம் வருமா இல்ல குறைவான வருமானம் வருமா, இப்படி நீங்க ஒரு குழப்ப நிலையில இருந்து அடுத்து குறைவான வருமானத்தை சூஸ் பண்ணி போகக்கூடிய ஒரு நிலைமையில இருந்த நீங்க இப்போ அதிகமான வருமானம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால அதை கரெக்டா நீங்க சூஸ் பண்ணி போனீங்கன்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் உங்க கையில தான் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றி வாய்ப்பு உங்ககிட்டயே இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்து அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்துல ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் உங்களுக்கு ஒரு வழியாக இருக்கும். நீங்க ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கிறீங்கன்னா இன்னொரு இடத்துல நீங்க கடன் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதே நேரத்துல ஒரு முன்னெச்சரிக்கையோட எந்த விதத்திலையும் நீங்க பாதிக்கப்படாதவாறு நீங்க ஒரு முன்னெச்சரிக்கையோட அந்த கடனை வாங்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய முக்கியமான அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க வேலை செய்யற இடத்துலயோ இல்ல நீங்க தொழில் செய்யற இடத்துலயோ பண விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கும் கடந்த காலத்துல. இதனால நிறைய ஒரு தொழில் செய்யற இடத்துல கூட நிறைய ஒரு அந்த தொழிலோட இடத்திற்காக நீங்க நிறைய கமிஷன் கொடுக்க வேண்டியது இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய வாடகை பே பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அடுத்து வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போய் வேலை செய்யும் போது அதற்குண்டான செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான பல பண விரயங்களை சந்தித்த நீங்கள் இந்த காலகட்டத்துல இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்க போகுது. ஏன்னா மறைவு ஸ்தானத்திலேயே இருந்து இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய மறைவு ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால எதிர்பாராத யோகங்களும் எதிர்பாராத பண வர வரவுகளும் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போதும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். இது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி பார்த்துக்கோங்க. தசாபுத்தியில உங்களுக்கு செவ்வாய் எங்க இருக்கிறாரு, அடுத்து செவ்வாயோட தசாபுத்தி நடக்குதா, இப்படி நீங்க அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு துல்லியமான பலன்கள் கிடைக்கப்பெறும். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.